குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பிப்ரவரி இருபதாம் தேதிக்குள்ள பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் அந்த நாட்டோட சிட்டிசன் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன நடைமுறை அமெரிக்காவில்?
இந்த பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்தாலோ அப்பாவோ அம்மாவோ யாராச்சும் கிரீன் கார்டு இருக்கணும். இப்போ தாய்மை பருவம் அடைந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட பெரிய கவலை என்னன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி இருபதுக்குள்ளே குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை வந்து சிட்டிசன், இருபத்தொன்று பிறந்துச்சுன்னா அது சிட்டிசன் கிடையாது.
பத்து லட்சத்துக்கு மேல வந்து இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
கரெக்டு கரெக்ட்.
ஒரே நேரத்துல வந்து வெளியேற்ற முடியுமா? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அது என்ன மண் சென்சிட்டிவான மேட்டர்னு கேட்டிங்கன்னா, அது அமெரிக்கா ரசிக்குது, உலகம் வருத்தப்படுது. எப்படின்னு கேள்றேன் கேளுங்க. பதினெட்டாயிரம் பேர் அனுப்ப போகிறேன்னு சொன்னேன் இந்தியர்கள் இருப்பீங்க, Modi ஒத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஆமா, இந்தியர்கள்
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
லேட்டாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் ஒரு நாட்டில் வந்து அங்கேயே அசைலமே வைக்க போகிறேங்கிறாரு.
அகதிகள் மாதிரி. India வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டாகவும் யூஎஸ்க்கு இருக்கும் பொழுது அப்ப இந்த ஒரு விஷயத்தை வந்து India வந்து எந்த மாதிரியான அணுகும், ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஒன்றுமே பண்ண முடியலையே. இந்த பதவியேற்பு விழாவுக்கு Modi யை கூப்பிடலை அப்படிங்கிறத வந்து இந்த ஊடகம் சொல்லலை. இங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்படி Modi யை ஆதரிச்சாங்களோ அது மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற சில வந்து வலதுசாரி சிந்தனை உள்ள ரைட் விங் பீப்புளெலாம் வந்து ட்ரம்ப் ஆதரிச்சாங்க, இந்தியர்கள் எல்லாம் நிச்சயமாக ஆதரிச்சாங்க.
இந்தியர்கள்லாம் இருக்கிறவங்க. இப்போ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசா லீகலாக போனவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் போறாங்கன்னு போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு?
அங்கே இருக்கிற மக்கள் மனநிலை மாற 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 அந்த எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமான்னு தெரியாது. நீங்கள் வேணா பாருங்கள், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹெச்என் இந்த வருஷம் போகிற அதே அறுபதாயிரம் பேர் அப்ளை பண்ணது அப்ளை பண்ணது மொத்தம் ரெண்டு லட்சம் பேர். போக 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 குறைஞ்சிட்டே வரும் பாருங்க.
ஆனால் இது குறுகிய காலத்தில் அது நடக்குமா? இது
ஹெச்என்பி மட்டுமல்ல, ஹெச்என்பி இமிகிரண்ட்ஸ்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் வாஷிங்டன் தமிழ் சங்கத்தின் முன்னாள் தலைவர், அரசியல் திறனாய்வாளர், திமுகவின் அயலக அணி அமைப்பாளர் மரியாதைக்குரிய washington siva அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மிகுந்த மகிழ்ச்சியோட உரையாடுறதில்ல,
மிக்க மகிழ்ச்சி சார். சார், ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பதவியேற்பு விழாவிலேயே பல அதிரடியான நடவடிக்கைகளை சொல்லியிருக்காரு. அதை குறிப்பிட்டு பார்க்க போனோம்னா இமிகிரேஷன் தேர்தல் சமயத்திலேயே அதை பற்றி குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் இந்தியர்கள் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்ம செய்திகளை பார்க்கிறோம். அமெரிக்காவினுடைய கள நிலவரம் என்ன இருக்கு?
அதான் யதார்த்த உண்மை. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வெற்றி பெற்றதுக்கான முக்கிய காரணமே இமிகிரேஷன் இஷ்யூ தான். அவர் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் வந்து நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது, இன்ஃப்ளேஷன் இருக்கிறது, நிறைய இஷ்யூஸ் இருந்தால் கூட அவர் வந்து இந்த இமிகிரேஷன் இஷ்யூ தான் முன்வைக்கிறார். எல்லா பிரச்சாரங்களையும் அதை முன் வச்சார். அதை முன்வைக்கும் போது இந்த மண் உனக்கான மண், இந்த நாடு உனக்கான நாடு, இந்த வேலை உனக்கான வேலை, இதை வந்து அடுத்தவங்க தட்டி பறிக்கிறாங்க அப்படின்னு மேடத்தோறும் பேசுனதுனால தான் அவங்களுக்கு வந்து அந்த அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது எல்லாரும் வந்து அவரை ஆதரிச்சிட்டாங்க.
ட்ரம்ப் ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாமல் பொதுவான மக்களும் ஆதரிச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா குறிப்பாக வந்து இந்தியாவிலேருந்து போனது மட்டுமல்ல, மெக்சிகோலேருந்து போனது, இந்தியாவிலேருந்து போனது, சைனாலேருந்து போனது, கொரியாவிலேருந்து போனது, உலகளாவிய மக்கள்லேருந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க, இல்லீகலாக இருக்காங்க. அந்த இல்லீகல் இமிகிரேஷன் நான் வெளியேற்றுவேன்னு சொல்கிறது வந்து ரொம்ப எடுபட்டு போச்சு. இந்த தேர்தலை வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணமே அதுதான்.
இல்ல இப்ப குறிப்பா சொல்ல போனா பிப்ரவரி இருபதாம் தேதிக்குள்ள பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் அந்த நாட்டோட சிட்டிசன் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன நடைமுறை அமெரிக்காவுல?
இல்லை, அந்த ஃபஸ்ட்டு வந்து இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வெளியேற்றுங்கிறது ஒரு முக்கியமான இஷ்யூ. இது வந்து அடுத்த இஷ்யூ, பெர்த் ரைட் இஷ்யூ. இந்த பெர்த் ரைட் இஷ்யூ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்தியர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, அங்கே இருக்க நிறைய பேர் படித்த படித்தவங்க வந்து அமெரிக்காவில் வருவாங்க. வந்துட்டு ஹெச்என் விசாவில் இருப்பாங்க. கணவன் வேலைக்கு போவான், மனைவி வேலைக்கு போவான், இல்லை கணவன் மனைவி வேலைக்கு வீட்டில் இருப்பான். அப்படி அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்களாம் வந்து they become American citizen. இது யதார்த்த உண்மை. அப்படி தான் சட்டம் சொல்லுது. அது நிறைய பேர் ஆகிட்டாங்க. அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக சிட்டிசன் ஆகி பெரியவங்களும் ஆகிட்டாங்க அவங்க. ஆனால் நேற்று போட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆகிட்டுன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்தாலோ அப்பாவோ அம்மாவோ யாராச்சும் க்ரீன் கார்டு இருக்கணும், அதில் சிட்டிசனாக இருக்கணும்னு சொல்லிட்டாரு. அது வந்து சிக்கலை நிச்சயமாக கொண்டு போய் ஏற்படுத்தும். இப்போ தாய்மை பருவம் அடைந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட பெரிய கவலை என்னன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி இருபதுக்குள்ளே குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை வந்து சிட்டிசன், இருபத்தொன்று பிறந்துச்சுன்னா அது சிட்டிசன் கிடையாது, அமெரிக்காவும் கிடையாது, இந்தியாவுக்குள்ளே விடுவாங்களான்னு தெரியாது, India அதை ஏற்றுக்குமான்னு தெரியாது. இது India மட்டுமல்ல, உலகளாவே இருக்கிற எல்லா நாட்டிலையுமே. அதில் முக்கியமான சென்சிட்டிவ் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெக்சிகோலேருந்து வர மக்கள், குறிப்பாக வர மக்கள் வந்து பர்த் டூரிஸ்ட்னே வராங்க. அவங்க வந்து அவங்க வந்து அப்பாவும் படிச்சிருக்க மாட்டாங்க, அம்மாவும் படிச்சிருக்க மாட்டாங்க, இல்லீகலாக வந்திருப்பாங்க. குழந்தை பிறந்துருச்சு, ஆனால் குழந்தை இது கிடச்சிருது, சிட்டிசன் கிடச்சிருது. அப்போ வந்து அதை வந்து அமெரிக்க மக்களால் ஏற்றுக்க முடியல. இத்தனை ஆண்டுகள் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. இது முன் வைப்பாருன்னு சொன்னாங்க, முன் வச்சாரு. பதவி ஏற்கிற அன்னைக்கு பதவி ஏற்கிற அன்னைக்கு சொல்லுவார் நினச்சி சொன்னார், கையெழுத்தும் போட்டார்.
இல்ல இப்போ கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேல வந்து இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
கரெக்டு கரெக்டு.
ஒரே நேரத்துல வந்து வெளியேற்ற முடியுமா? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அது வந்து டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜி வைஸ் ரொம்ப கஷ்டம். ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பேர் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து அவங்க மேலே வழக்கு இருக்குது, சில பேர் மேலே கிரிமினல் வழக்குன்னு சொன்னோம். அது மட்டும் இல்லை, டிராஃபிக்கில் நீங்கள் ஸ்பீடாக போய் டிக்கெட் வாங்கியிருந்தா கூட அது வந்து அஃபென்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா.
அது கிரிமினல் நடவடிக்கையோட சேர்த்துப்பாங்க.
எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அங்கே வந்து குறிப்பாக கிரிமினல், அதில் வந்து உங்கள் மேலே வழக்கு இருக்குது. பதினோரு லட்சம் பேரில் வழக்கில் தான் இருப்பான், ஆனால் அவன் இல்லீகலாக இருப்பான். வழக்கு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள முதல்ல வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து ஃப்ளைட்டில் ஏற்ற போகிறாரா, கப்பலில் ஏற்ற போகிறாரா, அது என்ன மண் சென்சிட்டிவான மேட்டர்னு கேட்டிங்கன்னா, அது அமெரிக்கா ரசிக்குது, உலகம் வருத்தப்படுது. எப்படின்னு கேள்றேன் கேளுங்க. ஒரு இப்போ பதினெட்டாயிரம் பேர் அனுப்ப போகிறேன்னு சொன்னேன் இந்தியர்கள் எடுத்தீங்க, Modi ஒத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஆமா, இந்தியர்கள்
ஏன்னா நட்புறவு நாடாக இருக்கும்போது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இவங்க வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி போட்டுப்பாங்க, எப்படி ரிசீவ் பண்ணுறதுன்னு. அப்படி ரிசீவ் லேட்டாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் ஒரு நாட்டில் வந்து அங்கேயே அசைலமே வைக்க போகிறேங்கிறாரு, வைக்க போகிறேங்கிறாரு.
அகதிகள் மாதிரி. ஓ,
அதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக பார்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறது, அவங்க வந்து சட்டப்பிரகாரம் அப்படி தான் பண்ணுவாங்க, இவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். India வந்து ஓரளவு வளர்ந்த நாடுங்கிறதுனால அது Modi அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரவழைச்சிப்பார். ஆனால் மெக்சிகோவில் பக்கத்து இருக்கிற பக்கத்து சின்ன சின்ன கண்ட்ரிலேருந்து ஏற்றுக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் it's going to be chaos for next four years.
இல்லை, இப்போ India வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டாகவும் யூஎஸ்க்கு இருக்கும் பொழுது அப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து India வந்து எந்த மாதிரியான அணுகும், ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஒன்றுமே பண்ண முடியலையே. இந்த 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 பதவியேற்பு விழாவுக்கு Modi யை கூப்பிடலை அப்படிங்கிறத வந்து இந்த ஊடகம் சொல்லலை, இந்த ஊடகம் சொல்லவே இல்லை. அந்த விழா முடிஞ்ச போது தான் தெரியுது எல்லாருக்குமே. அப்போ ஜெய்சங்கர் ஃப்ரெண்டில் உட்காந்துருக்காரு. ஜெய்சங்கர் தான் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் minister, ஃபாரின் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர் தான் உட்காந்துருக்காரு.
முதல் ரோல இருந்தாரு.
இப்போ அவர் வந்து பை ப்ரோட்டோகால் அந்த பயிர் பாராக இருக்கும் அவர். ஆனால் Modi போவார், கை தூக்கி பேசுவார் கூட நினச்சாங்கல்ல, எதுவுமே நடக்கலை, அவர் போகவே இல்லை. அப்போ இந்திய அணுகுமுறை வந்து they have to accept, they have to receive. ஏன் தெரியுமா, அதில் ஒரு சென்சிட்டிவ் மேட்டர் இருக்குது, அதையும் இந்த ஊடகம் சொல்ல மறந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் the மக்கள் வந்து குஜராத்திஸ்.
ஓ
எப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரெண்டு விதமாக, ஒன்று வந்து இல்லீகலாக வந்துட்டாங்க, இங்கேருந்து வந்தாங்கல்ல லீவுக்கு, லீவுக்கோ தந்தைக்கோ தாய்க்கோ வந்துட்டாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போய் மாட்டினாங்க.
ம்
ஸோ அங்கே அங்கே திரும்பி வரவே இல்லை.
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த தேர்தலையே பார்த்தீங்கன்னா பல குஜராத்திஸ் வந்து இப்போ ட்ரம்ப்புக்கு ஆதரவாக தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அவர்களுமே இந்த விஷயத்துல இருந்து எஸ்கேப் ஆக வாய்ப்பு இல்லையா யாருமே?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்களேன் ஜென்ரலாக வந்து இங்கே இங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்படி Modi ஆதரிச்சாங்களோ அது மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற சில வந்து வலதுசாரி சிந்தனை உள்ள ரைட் விங் பீப்புளெலாம் வந்து ட்ரம்ப் ஆதரிச்சாங்க.
இந்தியர்கள்லாம் இருக்கிறவங்க.
இந்தியர்கள் நிச்சயமாக ஆதரிச்சாங்க. ட்ரம்ப்போட வெற்றிக்கு இந்தியர்களோட இந்தியரோட பங்கு கொஞ்சம் இருக்குது.
ஓ
நம்மளை மாதிரி திராவிட சிந்தனை உள்ள, பெரியார் சிந்தனை உள்ள இந்த மக்கள்லாம் வந்து வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரிச்சிருக்க மாட்டாங்க, கமலா ஹாரிஸ் ஆதரிச்சிருப்பாங்க. இன்னும் நான் வந்து பல பேட்டிகளை சொல்ல என்ன சொன்னேன் கேட்டிங்கன்னா, கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றிருந்தால் உலகத்துக்கான நற்செய்தியாக இருந்திருக்கும். கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றிருந்தால் அமெரிக்காவில் வளர்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருந்திருக்கும், யாராலும் வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு. ஒபாமாக்கு பிறகு முதல் முறையாக இந்த உலகை ஆண்ட முக்கியமான வந்து அமெரிக்கா நாட்டை ஆண்ட முதல் ஆப்பிரிக்க அமெரிக்கன் பிரசிடென்ட் ஒபாமா இருந்தார் இல்லையா, அதே போலவே ஒரு பெண் வந்துட்டா, அவங்க வெல் குவாலிஃபைடு. அவங்க கமலா ஹாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் அட்டார்னி, இப்போ விபிஆ இருந்திருக்காங்க பைடனோட. அப்போ வந்து நல்லா பிரமாதம் பேசுகிறாங்க, அமெரிக்கா முழுக்க போய் கேம்பெயின் பிரமாதம் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஊடகமே பயங்கர டஃப்பாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த battle ground is very tough அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி ஒரு மாதம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ட்ரம்ப் ஜெயிச்சிட்டார்.
ஆனா இப்போ ட்ரம்ப் அவர்கள் இதை ரொம்ப முனைப்போட செயல்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிறார். இதனால அவருக்கு என்ன தனிப்பட்ட ஒரு லாபம் இருக்கும்?
அவருக்கு வந்து நான் I am the leader, I am the boss அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, ஏன் கேட்கிறேன்னா, இப்போ India வில் எடுத்துக்கிட்டோம்னா அரசியல்வாதிகள் வந்து எத்தனை தடவை வேணாலும் போட்டி போடலாம். ஆனா ட்ரம்ப்ன்றவர் இன்னும் ஒரு தடவை தான் இருக்க போறாருன்னு பொழுது இது ஏன் எடுக்கிறாருன்ற கேள்வி இருக்குல்ல.
அதாவது ஃபர்ஸ்ட் முறை அவர் போட்டி போட்டு தோத்து போய் தான் வெளில போறார், பைடன் வராரு. பைடன் வெற்றி பெற்ற பிறகு ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி உலகம் சந்தோஷம் அடைஞ்சது, அமெரிக்கா சந்தோஷம் அடைஞ்சது, குறிப்பாக இளைஞர் சந்தோஷம் அடைஞ்சாங்க. அதை முடிச்சுட்டு அடுத்து வர வரும்போது ட்ரம்ப் மேலே வழக்குகள் இருக்குது, போத் ஸ்டேட் அண்ட் ஃபெடரல் வழக்கு இருக்குது, நிறைய இம்பீச்மெண்ட் நடந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் மீறிக்கிட்டு வரார் அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள் மனதில் வெறுப்புணர்வு தூண்டிட்டார் அவர்.
ஓ
அமெரிக்கா என்பது உலக நாடுகளில் முக்கியமான நாடு, அமெரிக்கா என்பது உலக நாடுகளில் பொருளாதாரத்தில் சிறந்த நாடு, அமெரிக்கா என்பது உலக நாடுகளில் உள்ள முக்கியமான பல்கலைக்கழகம் உள்ள நாடு, அமெரிக்கா என்பது உலக நாடுகளில் முக்கியமான இன்வென்ஷன் கொடுத்த நாடு. அந்த இமேஜெல்லாம் ஓரமாக வச்சுக்கணும். இவங்க வந்து இது எங்கள் எங்கள் நாடு, எங்கள் ஊர், நீ ஏன் இருக்க, நீ வெளில போ அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு மனநிலை. அதனால் அந்த நேரம் பார்த்து ஜெயிச்சு வந்துட்டார் அவர்.
இல்லை, இப்போ India வில இருந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசா லீகலாக போனவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேர் போறாங்கன்னு போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு?
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆஃப் நோ எந்த பாதிப்பும் கிடையாது, பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆனால் அவங்க எல்லாமே டெம்பரரி விசா, ஆறரை ஆண்டுகள் தான் இருக்க முடியும். ஸோ முதல் மூணு வருஷம் மூன்றரை வருஷம், அடுத்த மூணு மூன்றரை வருஷம் எக்ஸ்டென்ஷன். ஆனால் மக்கள் மனநிலை, அந்த அங்கே இருக்கிற மக்கள் மனநிலை மாற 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 அந்த எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமான்னு தெரியாது. ஆறு வருஷம் கழிச்சு இங்கே வர மாதிரி இருக்கும். அங்கே இருக்க நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, they want to give preference only to Americans, they want to give preference only the local people, they want to give preference to the green card people, அது சிட்டிசன், அப்படி தான் அமையும். அப்போ அதுவும் வந்து கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டிலோ ஆந்திராவிலோ கேரளாவிலோ கர்நாடகாவிலோ ஒரு கிராமத்தில் ஒரு பையன், ஒரு ஒரு எம்சிஏ படித்த பையன், ஒரு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த பையன், ஒரு நல்ல ஐடி படித்த பையன் வந்து முறைப்படி அங்கே அமெரிக்க நிறுவனத்தில் வேலை வாங்கி ஹெச்என்பி வாங்கி அங்கே வந்து வேலைக்கு போக முடியும். அதுதான் யதார்த்த கனவு, யதார்த்த நடைமுறை. ஆனால் அது போக போக அது குறைஞ்சிரும்
ஓ, குறிப்பா இந்த ட்ரம்போட ஆட்சியில.
நிச்சயமாக. இப்போ இன்ஃபோசிஸோ டிசிஎஸோ மிகப்பெரிய நிறுவனங்களோ ஆயிரம் ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் போட்டிருந்தா கூட அதில் பத்து பேர் இருபது பேர் கிடைச்சா ஆச்சரியம்.
ஆனா சார், இப்போ கடந்த இருநூறு வருடங்களா பாத்தீங்கன்னா அமெரிக்காவினோட இமிகிரேஷன் பாலிசி வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டதா இருக்கும் பொழுது இந்த நான்கு ஆண்டுகள் வந்து மாறவே மாறாதுன்றதை நம்மளால உறுதியா சொல்ல முடியுமா?
அதாவது America is a land of opportunity, America is a land of immigrants அப்படின்னு சொல்லுவாங்க. இது குடியேறிகளின் நாடு தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த ட்ரம்ப் வந்து அதை மாற்ற போகிறாரு, அதை மாற்ற முயற்சி பண்ணுறாரு. இந்த ட்ரம்ப் இந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்த பிறகு, பர்த் ரைட் கொண்டு வந்த பிறகு முதல்ல பதினெட்டு ஸ்டேட்டு, அப்புறம் இருபத்தி ரெண்டு ஸ்டேட்டு, இப்போ தான் உங்கள்கிட்ட போய் பார்த்துருந்தேன் இருபத்தி நாலு மாநிலங்கள் அதை எதுக்குது அதை. அது ஃபஸ்ட்டு. அங்கே வந்து செனட்டில், குறிப்பாக நாடாளுமன்றத்தில் டூ தேர்ட் மெஜாரிட்டி, அப்புறம் ஸ்டேட் ஃபுல்லாக மெஜாரிட்டி, இது மூணு வேணும்னு சொல்கிறாங்கல்ல. அதெல்லாம் நடைமுறைக்கு பெரிய பேட்டில் தான் இருக்க போகுது, லீகல் பேட்டில் தான் இருக்க போகுது. ஆனால் ரைட் நோ அமெரிக்க மக்கள் very happy to hear this
Okay, அப்ப அந்த மக்கள் மனநிலை மாறினாதான் வந்து இந்த செயல்பாடுகள் மாறுமா ஃபியூச்சர்ல?
அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நாலு வருஷத்துக்கு என்ன நடக்குமோ நடக்குமோ தெரியாது. ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா வரி விகிதத்தில் வந்து சைனாவோட சண்டை போடுற தயாராக இருக்காரு, மெக்சிகோ அடி வரியை போட்டார், கனடாவுக்கு போட்டார்.
டேரிஃப் போடுறது.
கனடா இன்னும் சொல்ல போனால் நான் எடுத்துப்பேங்கிறார் கனடாவையே. அந்த கனடாவோட ஜஸ்டின் ட்ருஸ்டோ வந்து அவர் வந்து ட்ரூடோ வந்து கவர்னருங்கிறாரு. அவர் is also president like Trump. அது மாதிரி ரொம்ப அவமானப்படுத்துறாரு. அப்புறம் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ, கல்ஃப் அமெரிக்கான்னு சொல்றாரு. அவர் முத நாளே பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து அஞ்சு போடுவார், பத்து போடுவார்னு கிட்டத்தட்ட இரநூறு போட்டிருக்காரு. அடுத்து கையெழுத்து மேலே கையெழுத்து மேலே கையெழுத்து மேலே போட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து நிறைய ரசிக்கிறாங்க அவங்க.
ஆனால் சார், இப்போ இன்னும் இந்த ஹெச் ஒன் பி விசா சம்பந்தமான விஷயங்கள் பார்க்கும்போது விவேக் ராமசாமி அவர்களே சொன்னது வந்து அமெரிக்கான்றது வந்து தகுதியானவர்களுக்கான மண் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தார். இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இந்தியர்களை நம்பி தான் இருக்கும் பொழுது இந்த ஹெச் ஒன் பி விசாவோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து எப்படி வந்து அமெரிக்காவினோட டெக்னாலஜியில வந்து பயன்படும்னு நினைக்கிறீங்க?
இது இது சிக்கலான ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து ரொம்ப எளிமையாக சொல்ல கேளுங்களேன். ஒரு காலத்தில் B E civil, B E mechanical, B E triple E, எத்தனையோ ஃபேக்கல்ட்டி இருக்கு இல்லையா, அதை படித்தவங்கெல்லாம் அமெரிக்காவில் போய் வேலை போயிட்டாங்க. எதிர்காலத்தில் அப்படி கிடையாது. எதிர்காலத்தில் நீ பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலும் ஐடி படிச்சிருந்தா அங்கே வர முடியும் அப்படின்னு மாறிடும். வெல் குவாலிஃபைடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் முக்கியமானது. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற நிறுவனம் எனக்கு எனக்கு வந்து இவர் தான் வேணும், இந்த ஜாவா டெவலப்பர் தான் வேணும், ஆரக்கல் டெவலப்பர் தான் வேணும், எஸ்ஐ படிச்சவர் தான் வேணும், பீப்புள் சாஃப்ட் தான் வேணும் அப்படின்னு கொடுக்கும்போது அந்த எக்ஸாக்ட் மேட்ச் இங்கே இருக்கான்னு பார்ப்பாங்க.
முதல்ல என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து அங்கே போயிட்டு அந்த குவாலிஃபிகேஷனை படிச்சுட்டு அங்கே வேலைக்கு போயிடுவாங்க. அது இப்போ வந்து போக போக டஃப் ஆகிடும். நீங்கள் என்ன பாருங்கள், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹெச்ஒன்பி இந்த வருஷம் போகிற அதே அறுபதாயிரம் பேர் அப்ளை பண்ணது அப்ளை பண்ணது மொத்தம் ரெண்டு லட்சம் பேர். அது அறுபதாயிரம் கிடைக்குது இல்லைங்களா? அது போக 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 குறைஞ்சிட்டே வரும் பாருங்கள்.
ஆனா இது குறுகிய காலத்துல அது நடக்குமா? இது
நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்க போறீங்க.
ஆனா இலக்குன்றது அவங்களுக்கு அதுதானா?
நிச்சயமா ஹெச்ஒன்பி மட்டுமல்ல, ஹெச்ஒன்பி இமிகிரன்ட்ஸ், அந்த வேர்டு இமிகிரன்ட்ஸ் அது வந்து இந்தியர்கள் மட்டுமல்ல, ஸ்பானிஷ் இருக்கான், சைனீஸ் இருக்கான், மெக்சிகன் இருக்கான், இத்தாலியன் இருக்கான், ரஷ்யன்ஸ் இருக்கான், கொரியன் இருக்கான்.
ஃபுல்லாவே அமெரிக்காவோட
உலக நாடுகளில் உலக நாடுகளில் எந்தெந்த நாடுகள்லாம் மக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் அதிகமாக இருக்கிற ஊர் நியூயார்க்.
ம்
நியூயார்க்கில் அது மாதிரி எல்லா ஊர்லையும் எல்லா ஊர்லையும் இருப்பாங்க. சான் பிரான்சிஸ்கோ, வாஷிங்டன் டிசி, ஜார்ஜியா, எல்லா லாஸ் ஏஞ்சலஸ், பாஸ்டன் அப்படின்னு எல்லா ஊர்லேயும் மக்கள் இருக்கும்போது இவருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் வந்து இமிகிரன்ஸோட இது குறைஞ்சிட்டே தான் வரும் இந்த நாலு வருஷத்தில். இது கண்டினியூ ஆனிச்சுன்னா அடுத்து வர இது இருக்கு இல்லைங்க, தேர்தல் இருக்கு நாலு வருஷம் கழிச்சு தெல் கண்டினியூ.
ஓ அப்போ டெமோக்ராட்டா இருக்கக்கூடிய தலைவர்களுமே வந்து இதை பின்பற்றக்கூடிய சூழல் இருக்குமா?
அந்த அந்த டெமோ தலைவர் இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, ட்ரம்ப் ட்ரம்ப்போட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, let let's follow follow பண்ணுவாங்க. ஏன்னா இந்த என்ன ஏன்னா இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளில் அமெரிக்கா முழுக்க இந்தியர்களும் எல்லாம் நிறைய பரவிட்டாங்க இல்லையா, இதை குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நாலு வருஷம் பத்தாது இல்லை உங்களுக்கு?
ஆனா பட் ஒரு கேள்வி என்னன்னா, அமெரிக்கான்றதே வந்து குடியேறியவர்களுடைய நாடு தான் அப்படின்னும் பொழுது இந்த விஷயம் ஒரு முரண்பாடா பார்க்கப்படல. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா வந்து ஒரு கேபிட்டலிசம் பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு போது இந்த ஒரு விஷயம் முரண்பாடா தெரியலையா?
நிச்சயமா அந்த அதாவது ட்ரம்ப் இருக்கிற நாலு ஆண்டுகளில் வந்து அமெரிக்கன் எக்கானமி will இம்ப்ரூவ்னு சொல்கிறாங்க, ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் இவரோட ஆக்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆக்ஷன்ஸ் வந்து உலகளாவிய இதில் வந்து பாதிக்கப்படும். அது அது இந்தியாவும் பாதிக்கப்படும். இப்போ இந்தியாவில் இருக்கிற பெரு நிறுவனங்கள் இருக்குல்ல, இந்த பெரு நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே அமெரிக்கன் கம்பெனி தான் பே பண்ணுறாங்க. அதை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ரன்னிங் the business, அது இங்கேருந்து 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 மக்களுக்கு அங்கே அனுப்புகிறாங்க. இதெல்லாம் போக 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 குறையும் தான் நான் பயப்படுறேன்.
ஸோ அப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அமெரிக்காவுடைய குரோனிஸை மட்டும் டெவலப் பண்றதுக்கான வேலைகளை பார்ப்பாரு.
They want they want to implement all the good policies only for America. They want to build America. They want to improve American economy சொல்கிறாங்க. அதான் அவங்க பிளான் பிளான் பண்ணுறாங்க.
பட் ஆனால் இது உண்மையாவே அமெரிக்கன்ஸுக்கு யூஸ் ஆகுமா இறுதியாக பார்க்கும்போது?
ஆரம்ப காலங்களில் நிச்சயமாக அது வந்து அமெரிக்கன் குறிப்பாக வந்து வெள்ளைக்கார மக்களுக்கு, அங்கே வாழ்கிற ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் மக்களுக்கு ஆரம்ப காலங்களில் இதை வந்து ஹாப்பியாக பார்க்குறாங்க. ஆனால் போக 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 அது டிஸ்டர்பன்ஸ் அமையும். உதாரணமாக இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு பெரிய நிறுவனம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஆரக்கிள் டெவலப்பர் வேணும், நீங்கள் ஹையர் பண்ண விரும்புகிறீங்கன்னா மாதம் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தர் ஹையர் பண்ண அந்த அஞ்சு லட்சம் கொடுத்து வேலைக்கு வர்றதுக்கு அங்கே இருக்கிற வெள்ளைக்காரன் தயாராக இல்லை. அதனால தான் எங்களை ஹையர் பண்ணுறீங்க, இந்தியர் ஹையர் பண்ணுறீங்க, சைனீஸ் ஹையர் பண்ணுறீங்க, கொரியன்ஸ் ஹையர் பண்ணுறீங்க. அது அவங்க வந்து மற்றவங்க வந்தால் தான் சரியாகும் இல்லையா? அப்போ அவங்களும் அதுக்கு தயாராகணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட்டை நான் டெவலப் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அமெரிக்காவில் இருக்கிற பெரும்பான்மையான மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் சைனா போயிடுச்சு, அதை திருப்பி நான் டெவலப் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. ஸோ இது கிளிக் ஆகிடுச்சுன்னா அடுத்து வர ஆட்சி ரிப்பப்ளிகன் தான் வரும், அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க அவங்க.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. வாய்ப்பு கிடைக்கும்போது நிறைய பற்றி நிறைய பேசுவோம்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.